ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு எனது இனிய வணக்கம். நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து பாத்தீங்கன்னா, ஜோதிடத்தில் ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அதுல அதிக பாகை வாங்கிய கிரகம் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் நம்ம ஜாதகத்துல என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்துது, அந்த கிரகம் வந்து நம்ம அந்த கிரகத்தை எப்படி ஹேண்டில் பண்றோம், அந்த கிரகத்தை எப்படி ஹேண்டில் பண்ணா நம்ம லைஃப் வந்து செம்மையா இருக்கும், இந்த மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து நவ கிரகங்களுமே வந்து ஒரு ஒரு பாகையில இருப்பாங்க. நீங்க உங்களுடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா அதை நாங்க வந்து ஸ்புட கணிதம்னு சொல்லுவோம். ஸ்புடம் அப்படின்னு சொன்னா அது டிகிரி. ஒரு ஜா ஒரு மொத்தமா ஜாதக கட்டத்தோடைய மொத்த டிகிரி வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபது டிகிரி. அந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு டிகிரியில நிற்கும். அப்ப இந்த ஒன்பது கிரகங்களும் என்னென்ன டிகிரியில இருக்கு, எந்த கிரகம் எந்த கட்டத்துல அதிக பாகை வாங்கி இருக்கு, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது உங்களுடைய ஜோதிடர்கிட்ட வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க எந்த கிரகம் வந்து அதிக பாகை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த அதிக பாகை வாங்கின கிரகம் உங்களுக்கு உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துது. அதே மாதிரி அதிக பாகைன்னு ஒண்ணு இருக்கும்போது குறைந்த பாகைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த கிரகம் நம்ம ஜாதகத்துல என்ன விளைவுகளை ஏற்படுத்துது. அப்ப இந்த அதிக பாகை வாங்கின கிரகம் என்ன பண்ணும்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரகம் பொதுவாகவே வந்து உங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு கிரகமா இருக்கும். இந்த கிரகத்தினுடைய வழியில நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லைஃப் சிறப்பா இருக்கும். அப்ப எந்த பிளானட் வந்து அதிக பாகை வாங்குச்சோ அதை வந்து ஜெயமணி சூத்திரத்துல ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆத்மகாரகன் வந்து ஃபர்ஸ்ட், அடுத்து வந்து அதுக்கடுத்து அதிக பாகை வாங்கின கிரகம் வந்து அமர்த்தியகாரகன். அப்ப இந்த ஆத்மகாரகனையும் அமர்த்தியகாரகன் யாரா வர்றாங்களோ இந்த கிரகம் உங்களுடைய லக்ன சுபயோகராகவும் இருந்துட்டாங்கன்னா உங்களோட லைஃப் கேட்கவே வேண்டாம். நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணீங்கனாலே போதும், ரொம்ப ஸ்மூத்தா இருக்கும். முக்கியமா இந்த ஆத்மகாரகன் என்ன கிரகமா வர்றாங்களோ அந்த கிரகத்தினுடைய அதிதேவதை, அந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை, இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுடைய லைஃப்ல ஒரு வெற்றிக்கான ஃபார்முலாவே கிடைக்கும். ஸோ நான் வந்து என்ன இப்ப நான் வந்து எந்த தெய்வத்தை வணங்கணும்னு கேட்பாங்க. அப்போ உங்களுடைய ஆத்மகாரகன் என்ன கிரகமா வருதோ அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையை வணங்கலாம். அந்த கிரகத்தினுடைய தெய்வம் எந்த தெய்வம் குறிக்குதோ அந்த தெய்வத்தை வணங்கலாம். உதாரணமா உங்க ஜாதகத்துல சூரியன் அதிக பாகை வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அப்ப சூரியன் அதிக பாகை வாங்கியிருக்கும் போது நீங்க அப்பா சொல்றத நல்லா தெளிவா கேட்கணும். அதே மாதிரி உயர்ந்த மூத்த அதிகாரிகள், உங்களுடைய அதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்கள ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சூரியனுக்குரிய அந்த காரகங்கள் என்னவோ அந்த வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி அட்மின் ரிலேட்டட் ஸ்டடீஸு, ஒரு உயர்தரமான நல்ல ஒரு சொபிஸ்டிகேட்டடான ஸ்டடீஸ், சூரியன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஸ்டடீஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்க லைஃப் வந்து சூப்பரா இருக்கும்.
ஆனா ஒரு சின்ன விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த அதிக பாகை வாங்கின கிரகத்தை நம்ம கவனிக்கவே மாட்டோங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா நமக்கு அந்த கிரகத்தின் மீது ஒரு சில ஈர்ப்பு இருக்காது. ஏன்னு சொன்னா இது வந்து ஜாதக கணிதத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் யாரோ அவரோட தேடலை வந்து நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். இப்ப நம்ம இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த விஷயத்தையே நம்ம நோட் பண்ணுவோம். நிறைய பேர் வந்து அந்த கிரகத்தை ஃபாலோ பண்ணியிருக்கவே மாட்டோம். ஏன்னு சொன்னா எந்த கிரகம் குறைந்த பாகை வாங்கியிருக்கோ அது மேலதான் நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாமே இருக்கும். இப்ப சூரியன் வந்து ஹை டிகிரி வாங்கியிருக்கு, ஒரு லோ டிகிரி வாங்கின பிளானட் அப்படின்னு சொன்னா அது வந்து குருன்னு வச்சுக்கோங்க. இப்ப குருன்னு சொன்னா அதோட காரகம்லாம் என்னென்ன? குருன்னு சொல்லும்போது குருன்னு சொல்றது உங்களுடைய வாத்தியார், உங்களுடைய டீச்சரா இருப்பாங்க. உங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைகள் வந்து குரு தான். அப்போ நீங்க வந்து படிக்கும்போது உங்க குரு மேல ரொம்ப வந்து மதிப்பு மரியாதை வச்சிருப்பீங்க. ஏன்னு சொன்னா உங்களோட ஜாதகத்துல லோ டிகிரி வாங்கின பிளானட் வந்து குருவா இருக்கும். இதே ஹை டிகிரி வாங்கின பிளானட்டை வந்து நீங்க அசட்டை பண்ணுவீங்க. லோ டிகிரி வாங்கின பிளானட் பின்னாடியே நீங்க போயிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி ஆஃப்டர் மேரேஜ் உங்களோட குழந்தைகள் தான் இல்லையா குருவோட காரகத்துவம். அப்ப குழந்தைகளை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பீங்க, குழந்தைகள் மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பீங்க. அப்ப அது கூட வந்து பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல உங்களுக்கு அது அதன் மூலமான ச சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். எப்பயுமே வந்து இந்த குறைந்த பாகை வாங்கின கிரகங்களை வந்து நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா அதை ஒரு கரெக்டா ஒரு லெவல்ல வச்சுக்கணும். அந்த கிரகம் சார்ந்த கேள்விகள், அந்த கிரகம் சார்ந்த காரகத்துவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஐடியா பண்ணி பண்ணிக்கணும். இல்லாம போகும்போது அந்த கிரகம் சார்ந்த பிரச்சனைகளை நாம சந்திக்க வேண்டி வரும். இதே ஆத்மகாரகனை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணலாம். ஈவன் வந்து உங்களோட ஸ்டடீஸ், டெக்னாலஜிஸ், நீங்க அதுல கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்மகாரகனோட விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கனாலே நல்லா இருக்கும். இப்ப எங்களை மாதிரி ஒரு ஜோதிடர்களா இருக்காங்க அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு புதன் ஆத்மகாரகனா வந்துட்டாலே போதுமே. புதன் வந்து உங்க ஜாதகத்துல ஹை டிகிரி இருக்குன்னா நீங்க வந்து ஜோதிடத்துல வந்து ரொம்ப பெரிய ஆளா வர்றதுக்கும், ஜோதிடத்துல ஷைன் பண்றதுக்கும், ஜோதிடத்தை வந்து இன்ட்ரெஸ்டடா எடுத்து படிக்கிறதுக்குமே வந்து இந்த புதனே வந்து ஹெல்ப் பண்ணுவார். அப்ப இந்த புதன் ஆத்மகாரகனா வந்திருக்கிறவங்க எந்த தெய்வத்தை வழிபடலாம்? பெருமாளை வழிபடலாம். பெருமாளை வழிபடுறது, வெள்ளிக்கிழமைகள்ல தாயாரை வழிபடுறது, திருவோண நட்சத்திரம் வர நாள்ல பெருமாளை வழிபடுறது, இந்த மாதிரியான சூட்சுமமான வழிபாடுகள் மூலம் ஆத்மகாரகன் எந்த கிரகத்தை சாரம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு பார்த்து அந்த மாதிரியான வழிபாடுகள் பெறுவதன் மூலம் உங்க ஜாதகத்துல மிகப்பெரிய வெற்றிகளை உங்களோட வசமாக்கிக்க முடியுங்கிறத மறுக்க முடியாத உண்மை. அப்ப அதே நேரத்துல நம்ம இந்த ரெண்டு விஷயத்தையும் கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். எந்த பிளானட் ஹை டிகிரியில இருக்கு, எந்த பிளானட் லோ டிகிரியில இருக்கு. லோ டிகிரி வாங்கின பிளானட்டை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஹை டிகிரி வாங்கின பிளானட் நம்மளை எப்படி நம்ம லைஃப்ல லீட் பண்ணிட்டு போகும், இந்த விஷயம் தான் வந்து நம்ம மெயின்லி ஃபாலோ பண்ண வேண்டியதா இருக்கும். அப்போ எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல நவகிரகங்களும் என்னென்ன டிகிரியில இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இந்த டிகிரிலே நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத தேடி தேடி எடுக்கும்போது தான், ஏன்னா பராசர மகரிஷி வந்து அவ்வளவு சூட்சுமங்களை கொடுத்துட்டு போயிருக்காரு. எதுக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு? வாழ்வியல்ல நம்ம ஒரு ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை எவ்வளவு சரியாக வாழ முடியும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எப்படி நேர்த்தியா நம்ம எடுத்து சில விஷயங்கள் மூலமா சூட்சுமமா ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது வழிபாடுகள் மூலமா நான் எல்லாமே சரியாயிட்டா போதுமா? நிறைய இன்னைக்கு குழந்தைங்க நம்ம கிட்ட கேட்கறது அதுதான், நான் வழிபாடுகள் பண்ணிட்டேன்னா போதுமா, நான் வந்து படிக்க தேவையில்லையா அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் வழிபாடுகள் செய்வதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு படிக்கணுங்கிற எண்ணத்தை, அந்த எண்ண அலைகளை தோற்றுவிக்கக்கூடியது தான் இந்த பூஜை முறைகளும் கோயில் முறைகளும். அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்த சீரியஸா செய்யறீங்களோ அதுக்கு உண்டான ஒரு பலன் அப்படின்னா அந்த பலன் வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ ஒரு சிலரை வந்து நம்ம நினைச்சிட்டே இருப்போம், நம்ம நினைக்கிறவங்க வந்து நம்ம கண்ணு முன்னாடி வருவாங்க, இல்ல நம்ம கால் பண்ணுவாங்க. இது எப்படி இது எப்படி அவங்களுக்கு தோணுது? இதே மாதிரி தான் இந்த பரிகார முறைகள், கோயில் முறைகள் கூட ஒர்க் பண்ணும். அப்ப ஆத்மகாரகன் யார் அப்படிங்கிற கிரகத்தை முதல்ல எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அந்த கிரகம் சொல்லக்கூடிய சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த கிரகத்தை நீங்க ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக நீங்களும் ஒரு வெற்றியாளர்களாக மாற முடியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகங்களே கிடையவே கிடையாது. அதே மாதிரி குறைந்த பாகை வாங்கின கிரகம் எது, அந்த கிரகத்தினுடைய சூட்சுமம் என்ன, அந்த கிரகத்தை நம்ம என்ன மாதிரி லெவல்ல வச்சுக்கணும், அந்த கிரகம் சார்ந்த வேலை எடுக்கிறதோ, அந்த கிரகம் சார்ந்த ஒரு தொழிலை எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கரெக்டா ஹேண்டில் பண்ணீங்கன்னா மட்டும்தான் லைஃப் சக்சஸ் ஆகும். இன்னும் இதுல நிறைய சூட்சுமங்கள் இருக்கு. என்னென்னங்க இருக்கு? இப்போ உங்க நான் சொல்லியிருந்தேன், ஆத்மகாரகன் உங்களுடைய லக்ன யோகரா இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும், ஜாக்பாட் மாதிரி. அப்ப அவர் லக்ன யோகரா இல்லைங்க, அவர் வந்து யோகியா இல்லைங்க, அவயோகியா ஆயிட்டாருங்க, இந்த மாதிரி நிறைய கேசஸ் இருக்கும். ஆனா அவயோகியா இருந்தா கூட அவர் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாரு. நல்ல இடங்கள்ல இருந்தா நிச்சயமா நல்லது பண்ணுவாரு. அப்ப என்னுடைய ஜாதகத்துல ஒரு ஆத்மகாரகன் எப்படி இருக்காரு, என்னுடைய ஜாதகத்துல நான் ஆத்மகாரகனை எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற கேள்விகள் உங்களுக்கு இருந்ததுன்னா எனக்கு வந்து நீங்க கால் பண்ணுங்க. நான் மீனாட்சி பரமகுரு, திருப்பூர்ல இருந்துங்க. என்னோட phone number double nine four three nine two double seven double two, double nine four three nine two double seven double two. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.